கோபால்பட்டி அருகே அடுத்தடுத்து 5 வீடுகளில் பூட்டை உடைத்து நகை, பணம், பைக்குகள் கொள்ளை. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள கோபால்பட்டி காந்தி நகரைச் சேர்ந்தவர் ஜோதி மணிகண்டன். இவர் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் வீட்டை பூட்டிவிட்டு திருப்பூரில் உள்ள அவரது சகோதரி வீட்டிற்கு சென்று விட்டார். அதேபோல் மகாலட்சுமி நகரைச் சேர்ந்த மணிகண்டன் துணி வியாபாரி. இவர் குழந்தைகளின் படிப்பிற்காக திண்டுக்கல் அருகே உள்ள வாழைக்காய்பட்டி பிரிவில் வசித்து வருகிறார். வாரம் ஒரு முறை கோபால்பட்டி வீட்டிற்கு வந்து செல்வது வழக்கமாக கொண்டுள்ளார். இந்நிலையில் இந்த 3 வீடுகளும் பூட்டியிருப்பதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் பொதுமக்கள் நடமாடும் இல்லாத நேரம் பார்த்து மணிகண்டன் என்பவரின் வீட்டில் ரூபாய் 25,000 பணம் மற்றும் வெள்ளி பொருட்களையும், ஜோதிமணி என்பவர் வீட்டில் 2 பவுன் மதிப்புள்ள தங்க நகையையும், முனீஸ்வரி என்பவரது வீட்டில் அரை பவுன் தங்கத்தோடு ரூபாய் 500 பணமும், அதே பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன், விஜயகுமார் இவர்களின் இருசக்கர வாகனங்களை திருடிச் சென்றுள்ளார். நகை, பணம் கொள்ளை போன வீட்டின் உரிமையாளர்களுக்கு காவல்துறை மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 வீட்டின் உரிமையாளர்களும் நேரில் வந்த பின்னர் தான் எவ்வளவு பணம், நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது என்ற முழு விவரமும் தெரியவரும் என போலீஸ் தரப்பில் கூறப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சாணார்பட்டி போலீசார் மற்றும் கைரேகை நிபுணர்கள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோபால்பட்டி பகுதியில் ஒரே நாளில் அடுத்தடுத்து 3 வீடுகளில் நகை, பணம் கொள்ளையும், 2 வீடுகளில் பைக்குகள் திருடு போன சம்பவம் அப்பகுதி குடியிருப்பு வாசிகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.